Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, நவம்பர் மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சிருஷ்டிகரையே தொழுது கொள்ளுங்கள். இன்றைய தியான வசனம் ரோமர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். தியானம். எசேக்கியேல் என்னும் தீர்க்கதரிசியின் நாட்களிலே தேவ ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் செய்கின்ற அருவருப்புகளை தேவனாகிய கர்த்தர் தாமே தீர்க்கதரிசிக்கு காண்பித்தார். தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, மனுபுத்திரனே, அவர்கள் செய்கிறதை காண்கிறாயா? என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான தேவ ஜனங்கள் செய்கின்ற மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? இன்னும் மிகுந்த அருவருப்புகளை காண்பிப்பேன் என்று கூறி கர்த்தருடைய ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே கொண்டு போனார். இதோ, ஏறக்குறைய இருபத்தைந்து புருஷர் தங்கள் முதுகை கர்த்தருடைய ஆலயத்திற்கும் தங்கள் முகத்தை கீழ்த்திசைக்கும் நேராக திருப்பினவர்களாய் கீழே இருக்கும் சூரியனை நமஸ்கரித்தார்கள். இது தேவனுக்கு கொடிய அருவருப்பாக இருந்தது. இன்று தங்களை தேவனுடைய சுவிசேஷகர்கள் என்று அழைக்கும் சிலர் நித்திய ஜீவனுக்கென்று கொடுக்கப்பட்ட வேத வார்த்தைகளை புரட்டி அந்த அந்நிய திருவிழாக்களை விசுவாசிகள் கொண்டாட வேண்டும் என்று போதித்து வருகின்றார்கள். தங்கள் மனதை அங்குமிங்குமாக அலைய விடுகின்ற விசுவாசிகளானவர்கள் இத்தகைய தவறான வார்த்தைகளை கேட்டு இழுப்புண்டு போய் சபைகளுக்கு முன்பாக அந்த சூரிய நமஸ்கார திருவிழாவை கொண்டாடி வருகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனை விட்டு விலகி போகும் போதனைகளை குறித்து நீங்கள் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். உங்கள் சுத்த மனசாட்சியானது சூடுண்டு போகாதபடிக்கு மனிதர்களை நோக்கி பார்க்காமல் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பாருங்கள். பொல்லாங்கான காரியங்களை மாத்திரமல்ல, பொல்லாங்காய் தோன்றுகின்றவைகளை விட்டு விலகுங்கள். நீங்கள் விட்டு வந்த அருவருப்புகளை மறுபடியும் பற்றி கொள்ளாதபடிக்கு விழிப்புள்ளவர்களாக இருங்கள். வேத புரட்டர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அனுதினமும் வேதத்தை கருத்துடன் வாசித்து ஊக்கத்துடன் ஜெபியுங்கள். கிறிஸ்துவின் சாயலில் வளர்வதையே கருத்தில் கொள்ளுங்கள். வீண் தர்க்கங்களுக்கு விலகி உங்கள் உள்ளான மனிதனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுவதாக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தத்துக்கென்று என்னை அழைத்த தேவனே, நீர் எனக்கு தந்த சுத்த மனசாட்சியானது சூடுண்டு போகாமல் உணர்வுள்ளதாக இருக்கும்படிக்கு நான் உணர்வுள்ள வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.